Container உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பண்ணி தருவோம்.
ம் ம் த்ரிஷா மாதிரி பண்ணி தரீங்களா? த்ரிஷா மாதிரி பண்ணி தரீங்களா?
த்ரிஷா மாதிரி எப்படி பண்ணுவாங்க?
இல்லை, சும்மா த்ரிஷா வீடு ஒரு மாதிரி.
நைட்டாக எத்தனை போகலான்னு நீங்கள் சொல்லின்னு கிடக்குறீங்க.
நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிட்டா அனுபவிக்கிறது யாரு?
எங்களுக்கு ஓனர் என்ன நாங்கள்
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
மேலெல்லாம் கை கூடாது சரியா?
ஏன்னா கொரோனா இருக்குதா உன் மேலே, அதனால கை கூட வைக்கூடாதுண்டா.
உன்னை நின்று ஆமா கொரோனா இருக்கு, வா கட்டி பிடிச்சிக்க வா.
டென்ஷன் ஏத்தாதீங்க.
ASA container services, எண் 370/2A2, டோர் நம்பர் 365, பொன்னியம்மன் கோயில் தெரு, near Oscar container terminal, Sembium Manali village, Vichoor 600103. எங்களிடம் குறைந்த விலையில் மிகவும் தரமான முறையில் குறுகிய நாட்களில் அனைத்து விதமான கண்டெய்னர்களும் ஆர்டரின் பேரில் மாடிஃபைங் செய்து தரப்படும். ஆல் ஓவர் இந்தியா டெலிவரியும் உள்ளது.
ஆ வணக்கண்ணா. இங்கே கண்டெய்னரு வீடு கட்டி தரேன்னு சொன்னாங்க.
ஆமாம்,
ஸோ அதான் வந்து வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு என்ன எப்படின்னு டீட்டெயில்ஸ் விசாரிச்சு.
யார் சொன்னது?
இல்லை பார்த்தேன் நான்.
ம், ஆமாம், ஓனர் தான்.
இங்கே மீரா அண்ணன் இருக்காரா ஓனர்?
சொல்லுங்கள்.
அவர் தான் இப்போ பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு என்ன ரேட்டு எப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஓகே,
எப்படிண்ணா கண்டெய்னரெல்லாம்?
Container உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பண்ணி தருவோம்.
ம் ம் த்ரிஷா மாதிரி பண்ணி தரீங்களா? த்ரிஷா மாதிரி பண்ணி தரீங்களா?
த்ரிஷா மாதிரி எப்படி பண்ணுவாங்க?
இல்லை சும்மா த்ரிஷா வீடு ஒரு மாதிரி இந்த இப்படி இருக்குண்ணா, இப்படி
ம், எப்படி கண்டெய்னர் அப்படி தான் இருக்கும்.
என் சைஸுக்கு ஒரு கண்டெய்னர் பண்ணி தர முடியுமா?
உங்கள் சைஸுக்கு எப்படி கண்டெய்னர் பண்ண முடியும்?
நான் மட்டுமே படுத்து தூங்குற மாதிரி. அப்படியா?
நீங்கள் மட்டுமே படுத்து
அது பட்ஜெட் மட்டும் சொல்லுங்கள், ஒன்றும் இல்லை, எல்லாத்துக்கும் வேறு. ஒரு ஆள் போயிட்டு நான் மட்டும் போயிட்டு நின்றுட்டு இப்போ படுத்து தூங்குற மாதிரி பண்ண முடியுமா?
ஒரு ஆளுக்கு பண்ணுறது தான் நாங்கள் 20 பெட் தான் ஒரு ஆளுக்கு பண்ணுறது. ஒரு ஆளுக்கு தான், ஒரு ஆள் யூஸ் தான் அது.
ஐயோ அப்படிங்களா?
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா 2.30 வரும்.
எவ்வளோ ஆகும் அது? 2.30.
ம், 2,30,000, 2,30,000 ரூபா.
2.30ன்னா 2000 ரூபாயா?
ம்,
2,30,000. சரி, ஓனரு அவர் இருந்தால் ஒரு ரேட்டு, இல்லைன்னா ஒரு ரேட்டு அந்த மாதிரி.
எல்லாம் ஒரே ரேட்டு தான். இருந்தாலும் ஒரே ரேட்டு தான், நான் சொல்கிறதும் ஒரே ரேட்டு தான்.
இல்லை ஓனர் இல்லைன்னா பாதி ரேட்டுக்கு பண்ண முடியுமா?
பாதி ரேட்டுக்கெலாம் இங்கே பண்ணி தர மாட்டேன் ஜி.
என்ன இல்லைண்ணே ஓனருக்கு பாதி.
எல்லாம் ஒரே ரேட்டு தான். ஓனர் தெரியாமலாம் மளிகை கிடையாது, ஓனர் தெரியாமல் கொடுக்குறதுக்கு.
என்னடா பேத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? பேத்தனமா?
இல்லை உங்களுக்கு கூட தனியாக கமிஷன் மாரி வச்சு பண்ணி தரேன். எனக்கு என்னென்னா ஒரு ஹோட்டலில் ஒன்று ஆரம்பிக்கணும்.
ஜி எங்களுக்கு கமிஷன்லாம் வேணாம் ஜி. நான் நார்மலாக பண்ணுறது தான், எது பண்ணாலும் அந்த ரேட்டு தான் வரும். இதுனா மளிகை கிடையாது, பொருள் இது கொடுத்துட்டு அப்புறமா வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு போகிறதுக்கு, கம்மி ரேட்டில் ஓனர் தெரியாமல் கொடுக்குறதுக்கு.
நைட்டாக நைட்டாக வரேன், அப்படியே பின்னால் ஏற்றி வச்சிங்கன்னா அப்படியே எட்டுன்னு போயிடுவேன்.
ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது?
இப்போ ஒன்றும் கிடையாது, ஒரு கண்டெய்னர் மட்டும் அது சின்னதாக அழகாக இருக்குது பாருங்களா. அந்த கண்டெய்னர் ஏற்றி வைங்க, பின்னால் ஒரு லாரி வச்சிடுறேன்.
ம்,
நைட்டு நைட்டாக கிளம்பு.
ஓகே ஜி. அதுதான் நீங்கள் கேட்கறது பார்த்தா திருன்னு போகலாம் அப்படின்ற மாதிரி இது. நீங்கள் பின்ன வேறு நீ என்ன பார்ட்னர்ஷிப் பண்ணி திருடுற,
அது திருட்டு இல்லை, பார்ட்னர்ஷிப் பண்ணி திருடலாம். ஆ
போயா, நீ எல்லாம் ஒரு மனுஷன். சரி விடு, நமக்குள்ள இருக்கிற யாரும் சொல்லிடாத.
திருடுறதுக்கு நாங்கள் வந்துக்கிறோம் இங்கே.
நான் மூஞ்ச பார்த்தா திட்டு பையன் மாதிரி தான் இருக்குது, அதனால தான் கேட்டேன்.
யார் எங்கள் மூஞ்ச பார்த்தா? உங்க மூஞ்ச பார்த்தா நீ கண்டனர் வாங்க வந்த மாதிரியே தெரியலையே. நீ பேசுறத பார்த்தா.
இல்லைண்ணே சொல்கிற கேளுங்கண்ணே.
ம்.
உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
என் பேர் மதன்.
மதன். உங்கள் பேர்?
நவீன்.
நவீன். உங்கள் பேர்? முத்துவேலு. ஹலோ மீராண்ணா. இங்கே தானே வந்துட்டேன். இங்கே உங்கள் இதுக்கு தான் வந்த ஃபேக்ட்ரிக்கு தான் வந்திருக்கேன். நோ என்னண்ணா ஆள் வச்சிருக்கா, மரியாதையே தர மாட்டாங்க. மதனு, முத்துவேலு, இவர் யார் இவங்க பேருங்க? இவங்கெல்லாம் வேணுமே வந்து container வாங்க வந்தால் வாங்கந்தா வாங்கு, இல்லைன்னா வெளியே போ, இல்லை நீ எல்லாம் ஒரு ஆளா மயிரான்னு கேட்குறானோன்னா இப்படியே வந்தேன்னா எப்படின்னா ஒரு பிஸ்னஸ் நடக்கும்?
உங்களை யார்
நோ நேரில் வேணாம், 5 நிமிஷத்தில் வேணாம். என்னண்ணா இந்த மாதிரி பண்ணுறீங்க? இந்த மாதிரி நடந்தா எம்ப்ளாயி வச்சிருந்தா எப்படின்னா உங்களுக்கு ஒரு புண்ணியமாக போகும். என்ன நடக்குதுங்க?
ஜி நீங்க கேட்டதுக்கு தான் நாங்கள் பதில் சொன்னது.
நான் வாங்கினேன், நேரில் வாங்கினேன், நேரில் வாங்கினேன், நேரில் வாங்கினேன்.
பாருங்களா, என்ன மரியாதை இல்லாமல்
என்ன மரியாதை இல்லாமல் பேசுனாங்க உங்களுக்கு?
மரியாதை இல்லாமல் பேசுறீங்க, மரியாதை இல்லை.
பேசிட்டு இருக்கிறோம்.
அப்புறம் நான் கேட்டதுக்கு நீங்கள் ஒத்துழைக்கல, நான் அதை நான் ஓனர்கிட்ட பேசிட்டேன்.
என்ன மரியாதை இல்லை?
வருவார். என்னண்ணா இப்போ என்ன ஆச்சு? இன்னும் மரியாதை கொடுக்கல.
நீ நைட்டோட நைட்டாக எத்தனை போகலான்னு நீங்கள் சொல்லின்னு கிடக்குறீங்க.
நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிட்டா அனுபவிக்கிறது யாரு?
எங்களுக்கு ஓனர் என்ன நாங்கள் நம்
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
அவரை வேணா கேட்டு பாருங்க. யார் அவரு? யார் அவரு?
அவர் கம்பெனியில் இருக்காரு தான்.
கம்பெனியில் இருந்தா என்ன?
ம்.
கம்பெனியில் இருந்தா என்ன? நீ
இவரு கேட்குறாருன்னா
என்னாச்சு?
கண்டனர் வாங்க வந்தேன்னு சொன்னார்.
ம்
ம். கண்டனர் வாங்க வந்தேன்னு சொன்னார்.
ம்
சரி கண்டனர் என்ன இது என்ன இப்போ இதுன்னு கேட்டார்.
ஆ
நான் என்ன சொன்னேன், இந்த இது இதுன்னு சொன்னேன்.
ம்
கண்டனர் பின்னாடி வைங்க தூக்கின்னு போகிறேன் அப்படின்றாரு.
ஏன்
ஆ.
ஏன்னா
திருட்டுத்தனமாக தூக்கின்னு போகிறேன்றாரு.
திட்டுத்தனமா எப்படி தூக்கி போக முடியும்?
ம். இது வரும் இது வரும்னு நான் சொன்னேன். உங்களுக்கு எப்படி வேணும் பண்ணி தரேன்னு சொன்னேன் நான்.
பண்ணி தரேங்களே.
நீங்கள் என்ன சொன்னீங்க?
நான் பாதி ரேட்டு கேட்டேன்.
என்ன ப்ரோ பிரச்சனை?
ஆ
என்ன பிரச்சனை?
பிரச்சனை தீர்த்து நீ
பிரச்சனை எல்லாம் இல்லை ப்ரோ. இவங்க உங்க நீங்கள் பார்த்து டீசெண்டாக இருக்கிறீங்க, கையை கொடுங்க. வந்த ஒரு மரியாதை கொடுக்க மாட்டாங்க. என்ன இது இப்படியெல்லாம் இருந்தால் எப்படி?
என்னடா மரியாதை கொடுக்கல?
நாங்கன்னா மரியாதை
வந்த கஸ்டமரை நிற்க வச்சு பேசுறீங்களா?
நீ எதுக்கு ப்ரோ கத்துற? கத்தாத இரு ப்ரோ. எது கத்துற? எது கத்துற?
கத்தாதல்ல, வாய் இருக்கிறவன் கத்தத்தான் செய்வான். வாய் இருக்கிறவன் கத்த என்ன பண்ண முடியும்?
வாயில நானும் கத்துவா? என்ன பண்ண முடியுமா?
என்ன பண்ண முடியும்?
என்ன பண்ண முடியாது?
உன்னால ஒன்றுமே பண்ண முடியாது.
ஒண்ணுமே போட்டுக்கலாமா?
கிளம்பு, காத்த வரட்டும்.
என்ன சண்டைக்கு வர்றையா? தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
அதெல்லாம் தேவையில்லாது, தெளிவா பேசணும் சரியா?
தலை கம்முன்னு இரு தலை, இருண்ணா இருண்ணா இருண்ணா.
அதெல்லாம் நீ பேசக்கூடாது சரியா?
நோ நீ நல்லவனா, நீ இங்க பாருண்ணா.
ஃபர்ஸ்ட் வந்து கரெக்டிங்னா எது பேசணும்?
நீ என்ன தப்பா பேசுறீங்க?
ஏய் என்ன சொன்னாரு?
இல்ல கண்டனர் கேட்டாரு, பின்னாடி தூக்கி தூக்கி வச்சுட்டு திருட்டுத்தனமா தூக்கின்னு போயிடலாமான்ற.
நீங்க பேசுற தப்பானது.
எங்களை பார்த்தா திட்டு பசங்க மாதிரி இருக்கா?
ஆ.
இரு தலைவரா. இப்ப இவங்க என்ன சொன்னாங்க? நான் சொன்னது என்ன வெளியே கேட்டேன். நீயும் பார்ட்னர் தான் நினைக்கிறேன்.
என்ன இது
யாரு பார்ட்னர்?
யாரு
நாங்க பார்ட்னரா?
திருடுன்னு போறதுக்கா?
பார்ட்னரா?
ஆ.
நீனே ஒரு திருடன், உனக்கு நாங்க பார்ட்னர் வரணுமா?
நீ வந்து இவரு வந்து என்ன சொல்றாரு, பார்ட்னர் ஆயிடலாம் திருடுன்னு போறதுக்கு.
நாங்க சம்பாதிக்கிறவங்க, வேலை பார்க்குறோம் கஷ்டப்பட்டு. நீ வந்து எங்களை வந்து எங்க பசங்கிட்ட நைட்ல வந்து பாக்ஸை தூக்கிட்டு போனா நாங்க அதை தூக்குறதுக்கா நீங்க வேலை பார்க்குறோம்?
ம். இவர் வந்து ஓனர் இல்லைன்னு தெரிஞ்சுதான் இப்ப வந்துக்கிறாரு நேர்ல.
தலைவரே? ஓனர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன்,
சரி ஓனர் கால் பண்ணல, ஓனர்
என்ன சொன்னீங்க?
சொல்லிட்டேன், ஓனர்கிட்ட சொல்லிட்டேன், ஓனர்கிட்ட சொல்லிட்டேன், ஓனர்கிட்ட சொல்லிட்டேன்.
கால் பண்ணு. சரி ஓனர் கால் பண்ணு, ஓனர் கால் பண்ணு. நாங்க பண்ணட்டுமா ஃபோன் ஓனருக்கு?
யாருகிட்ட பண்ணு பண்ணு ஆனா இங்க பாருங்க, ஒண்ணும் கிடையாது.
ஓனருக்கு நாங்க பண்ணட்டுமா? பண்ணட்டுமா?
கரெக்டா வந்தேன், வந்த இடத்துல பாதி ரேட்டுக்கு எத்துன்னு போலான்னு சொன்னது இவங்க தான். இது எத்தனை சத்தியம் பண்ணி சொல்லுவேன்.
பாதி ரேட்டுக்கு ஏற்றுன்னு போனால் நான் சொன்னோமா உங்களுக்கு?
அப்படிலாம் நான் சொல்ல கிடையாது, சொன்னதை மட்டும் சொல்லு. தேவையில்லாம ஏதாச்சும் பேசுறேன்.
நானா உன்ன மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக போய் திருடிட்டு இருக்கேனா? நான் கஷ்டப்படுற வேலை பார்க்குறேன். நீ பார்த்தா மூஞ்ச பார்த்தாலே தெரியுது நீ திட்டு பையனு.
தலைவரா இரு.
தள்ளி நில்லு, எதுக்கு தள்ளி கிட்ட வர?
என்ன ஆச்சு இப்போ? என்ன ஆச்சு?
திட்டு பையன் எதுக்கிட்ட மேலே கை வைக்கிற? மேலெல்லாம் கை வைக்கக்கூடாது சரியா?
ஏன்னா கொரோனா இருக்குதா உன் மேல, அதனால கை கூட வைக்கூடாதுண்டா.
கொஞ்சம் நின்று. ஆமா கொரோனா இருக்கு, வா கட்டி பிடிச்சிக்க வா.
தலை அசிங்க பார்த்தாதானே, அசிங்க
ம் என்ன அசிங்க பத்துற?
இப்போ பொண்ணா இருந்தா கூட நீ பேசுற மாதிரி பண்ணா என்ன பண்ணுவாங்க பொண்ணுக்கு?
பார்த்தானே தலை. காஜி புச்சவனா இருக்கான் தலை.
ஆமா தல, காஜி பிடிச்சோன்னா வாப்பலாம்.
ஆம்பளை காஜி, ஆம்பளை காஜி கிளம்பியா.
ஆம்பளை காஜி வா அப்படியா? அட போய திட்டு பையன் வெளில போயா, சைட்டை விட்டு பஸ்ட்டு.
யார் வெளியே? ஓனர் வரட்டும்.
ஓனர் வரட்டுமா?
ஓனர்கிட்ட ஒன்றுமா திட்டு பையன் ஓனர்கிட்ட பேச விடணும், வெளில போ. சரியான திட்டு பையனா இருக்க. பாக்ஸை வந்து நைட்டோ நைட்டாக எடுத்துக்கிறாங்க.
பாக்ஸை நைட் ஒன் நைட்டா ஏற்றின்னு போறாராம் பின்னாடி பக்கம் வச்சு.
நான் கொஞ்சமா செஞ்சு கொடுக்கணுமா?
ம்
நைட்டோட நைட்டா பக்கத்து பாக்ஸில் ஏற்றிட்டு போயிடணுமா? வண்டி ஓனர்
தலைவரா நான் இருக்கும்போது அந்த 3 பேர் இருந்தாங்க.
ஆ
அந்த 3 பேரை தவிர எல்லாம் கிளம்ப சொல்லு.
அதோதான் நிற்கிறாங்க அந்த 3 பேர்.
நீங்கள் 2 பேரும் கிளம்புங்க, 3 பேரும் கிளம்புங்க.
நீ கிளம்பு ஃபஸ்ட்டு. அவங்க ஏன் கிளம்பணும்?
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ?
நாங்கள் ஏன் கிளம்பணும்?
ஓனர்கிட்ட நான் பேசிட்டேன். இருந்தாலும் ஓனர் பார்த்துக்கிட்டோம், ஓனர் பார்த்துட்டோம்.
பேசு, போடு. எங்களுக்கு வரலையே.
ஆ
ஃபோன் போட தானே போகிறேன், என்ன மாட்ட தானே போகிறீங்க?
போடு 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 போடு.
இப்போ
யார் மாட்ட போறா?
மாட்டோமா?
யாரு மாட்ட போறாங்க இப்போ?
பண்றது நீ, ஏன் மாட்ட போறது நாங்களா?
நாங்க ஏன் மாட்ட போறோம்? நீ தான் மாட்ட போற.
மாட்ட போறோம்
நாங்க ஏன் மாட்ட போறோம்? நீ தான் மாட்ட போற எல்லாத்துக்கும்.
தலைவா. நீங்க கும்ப கூட்டிங்க, கும்பா கொண்டா என்ன
சரியான பைத்தியம் போல கீழ்பாக்கத்துல தப்பிச்சு வந்துட்டான்னு நினைக்கிறேன்.
அதோட
10 பேர் சேர்ந்து சொல்றதான் நம்புவாங்க.
ஆ யார் சொன்ன?
பச்சை போய் இந்த ஆள் தான் சொன்னாரு, இந்த ஆள் தான்
நான் என்ன சொன்னேன்?
யார் சொன்னது?
சொன்னாரு, இந்த ஆள் தான் சொன்னாரு,
யார் சொன்னது?
நான் என்ன
இந்த ஆள் தான்
யார்
சொன்னேன்?
பாதி ரேட்டுக்கு
சொன்னது?
ஆ
விற்கிற பதமா வந்து பின்னால் வாட்டமா தூக்கின்னு போயிடுன்னு சொன்ன ஒரே ஆள் இவர் தான்.
ஆ தூக்கிட்டு போயின்னு சொல்லிட்டு என்ன சொன்னேன் நான்?
இந்த மூஞ்ச பார்த்தா இந்த மூஞ்ச பார்த்தா திட்டு பையன் மாதிரியா?
ம் திருட்டு பையன் மாதிரி எந்த மூஞ்சி பார்த்தா தெரியுது?
இந்த ரெண்டு மூஞ்சில எந்த மூஞ்சி இருக்கு?
காமெடி பண்ணுங்க.
இந்த மூஞ்சி தான் திட்டு பண்ணிட்டு இதோ பாரு, நாங்க பாடி வேலை செஞ்சுட்டு இருக்கோம், நீ வந்து டைம் வேஸ்ட் பண்ற.
இது என்ன விஷயம்? கரெக்டா பேசி
ஏய்! ஏய்!
என்ன
டென்ஷன் ஏத்தாதீங்க.
என்னக்கா
தல,
உங்களால வேலை நின்று போச்சு.
விட்டுருவோம் மேல கிளம்பு வெளியே.
இந்த பாரு, பசங்கெல்லாம் காண்டாயிட்டாங்கன்னா ஏதாவது பண்ணிருவாங்க.
இரு தல. என்ன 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 பண்ணுவ, என்ன பண்ணுவ,
என்ன பண்ணும்?
உனக்கு என்ன பண்ணும் என்ன பண்ணும் என்ன பண்ணும் என்ன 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 என்ன
என்ன என்ன என்ன வேணும், என்ன என்ன
நீ
பண்ணுன்ற?
தல
ஏடா கூடமா பண்ணாங்க போயிரு, கம்முன்னு போயிரு
நீ விட்றா, நீ விட்றா,
விட்டு கிளம்பு.
சரியா?
நீரா நீ கண்டனர் வாங்க மாதிரி தெரியல, நீ கிளம்பு ஃபஸ்ட்டு.
போயிரு ஒழுங்கா. அவன் பிச்சைக்கார பையன் 10
போ. நீ
தல
ரூபாயில கண்டெய்னர் வாங்க வந்துட்டான்.
ஓனருக்கு நான் ஃபோன் பண்ண, ஓனர் பேசிக்கிறேன் நான். கண்டனர் வாங்க வந்துக்கிறாரு கண்டனர்.
என்னப்பா பேசு, இப்ப பேசு.
ஒன்றும் கிடையாது.
ஆ ஒண்ணும் கிடையாதா? எங்க போற?
எல்லாரும் ட்ரில்லர் எடுத்து சா வச்சு போட்டுருவோம் நானெல்லாம்.
வா டில்லா, வா போட்டுடலாம் வா.
தல இரு தல, தல
நான்லாம் விட்டுருவேன்,
சாவடியா உன்னியா
தல தல தல.
நான்லாம் விட்டுருவேன். நீ வந்து பேசுற நான் விட்டுருவேன் சரியா?
நானே விட்டுருவான்.
வேலை பாரத்துல டிஸ்டர்ப் பண்ணாதுங்க, கம்முன்னு போயிரு கிளம்பி சரியா?
கம்முன்னு கிளம்பி.
சரி அதை வையன் பேசிக்கலாம். இருந்தாலும் இரு இரு இரு
உன்னால வேலை நின்று போகுதுங்க.
அது வேணாம்.
இரு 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 தல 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 இரு தல.
இதோ இருக்கு பத்தியா இல்லையா?
சும்மா உங்கள்கிட்ட ஒரு ஃபன்னு வீடியோ மாதிரி பண்ண தல, சும்மா காமெடி பண்ண.
இதோ எங்களை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி பண்ணு பண்றேன்ற
இல்லை ஒன்று தப்பா நினச்சிக்காது, உங்கள் ஓனர் தான் பண்ண சொன்னது. பிராங்க்
ஓனர்
ஓனர்
ப்ரோ. அது அங்கே கேமரா இருக்கு பாரு, இதோ இதோ அங்கே பாருங்களா.
இருக்கிற வேலைலாம் நின்று உங்களால வேலை நின்று
இதோ
வேலை
போச்சு.
தல
பார்க்கறேன்.
ரெண்டு
ஓனர் தான் தலை பண்ண சொன்னாரு. நீங்க எதுவும் தப்பா நினச்சிக்காதீங்க. ட்ரில்லர் எடுத்து அடி வயிற்றுல விட்டுருவீங்க போல, இது விட்டா அடிச்சிருப்பீங்க போல.
ஓ